இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் வீட்டுக்கு தேவையான வயரிங் பைப்லேருந்து ஆட்டு பண்ணைக்கு தேவையான பன்னெண்டு இன்ச் பைப் வரைக்கும் ஒரே இடத்துல தயாரிக்கிறாங்க. பிரம்மாண்டமான இந்த தயாரிப்பு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அம்சமாக இருக்குங்க. நீங்களும் தெரிஞ்சுக்கலாம்னு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல தாங்க சைஸ் உருவாகுது. நல்லா வாட்டர் விட்டு கூலிங் பண்ணி இந்த கன்வேயர் மூலிமா பைப் வெளியே வருதுங்க. இவர் தாங்க ஆப்ரேட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லா சைஸுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஆப்ரேட்டர் வந்து ஓட்டிக்கிறாங்களாம். இந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு கிலோலேருந்து அறுபத்தஞ்சு கிலோ வரைக்குமே ஆர்டர் தகுந்த மாதிரி ஓடுதுங்க. ஆறு மீட்டர் பைப், ஆறு மீட்டர் அளவு வந்ததும் இந்த பைப்பை ஆப்ரேட்டர் அறுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா சென்டர் வால் திக்னஸ்லாம் செக் பண்ணி விட்டு விடையை செக் பண்ணி நோட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக கப்ளிங் போட்டு எடுத்து அவங்க வெளியே போட்டுருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பைப் அவங்க வந்து கொண்டு போய் சேர்த்தணுன்னா ரெண்டு பேர் தேவைப்படும். ஒரு ஆளால் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. பைப் அறுக்கிறதுக்கே ஒரு நிமிஷம் ஆகுதுங்க. பைப் அறுத்ததுமே அவங்க வெளியே எடுக்கிறாங்க. பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஆளையே வந்து உள்ளே நுழையிற அளவுக்கு பயங்கர பெருசாக இருக்குங்க. இந்த பைப் இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா wiring pipe, water line pipe, fifteen K G பைப்புன்னு எல்லாமே ஒரே இடத்துல ஆர்டருக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து சில்லறையாகவும் மொத்தமாகவும் தயாரித்து தராங்க. நல்லா ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு வாட்ஸ் ஹீட்டரில் வந்து ஒரு நிமிஷம் நல்லா காய வச்சோன்னா நல்லா நெகிழுதுங்க. நெகிழ்ந்த பின்னாடி அது இன்னொரு ஸ்டேஜுக்கு மாற்றி அந்த காலரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து ப்ரெஸ் பண்ணி தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பக்கமாக தண்ணீர் விட்டு கூலிங் பண்ணுறாங்க. இல்லைன்னா மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கப்ளிங் சுருங்கி போயிடுங்களாம். கூலிங் ஆனதுக்கப்புறம் ஏர் ப்ரெஷர் கொடுத்து அந்த ராடை ரிமூவ் பண்ணுறாங்க. பாருங்கள், பயங்கர ஃபோர்ஸாக அதை வெளியே தள்ளிடுது. தள்ளினதுக்கப்புறம் இது எடையை செக் பண்ணிவிட்டு அவங்க எடுத்து வச்சுறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வயரிங் பைப் போடுற மிஷின். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச் வயரிங் பைப் ஓடிட்டுருங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் ஒரு இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டர் தேவையில்லைங்க. லைன் இழுத்து விட்டாங்கன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பைப்பு ஆட்டோமேட்டிக் கட்டர் மூலியமாக அறுத்து கீழே தள்ளி விட்ருங்க. இதே மாதிரி தான் இந்த சின்ன சைஸ் மிஷின்லாம் ஓடுதுங்க. பெரிய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் கட்டிங்க. பாருங்கள், இந்த எண்டுக்கு போய் டச் ஆனதான் பைப் வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகுது. இந்த இடத்துல எல்லாமே ஏர் ஃபங்க்ஷன் மூலியமாக தான் ஒர்க் ஆகுதுங்க. கட்டாகி வெளியே பைப் வந்ததும் ஆட்டோமேட்டிக்காக அது பேக் சைடில் அந்த ட்ரே போயிடுதுங்க. அந்த பைப் மீண்டும் போய் இன்னொரு லிமிட் சுவிட்சில் டச் ஆனதும் அந்த பைப் கீழே தள்ளி விட்டுருதுங்க. பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரமிப்பாக இருக்குங்க. எல்லாமே ஒரே இடத்துல சில்லறையாகவும் மொத்தமாகவும் தயாரித்து அவங்க கொடுக்குறாங்க. எனி டைம் எனி ஸ்டாக் இங்கே இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு பைப்புங்க. எல்லாமே ரீசைக்கிள் பைப் தாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் குவாலிட்டி, ஸ்பெஷல் குவாலிட்டி, நல்லா உடையாத பிளாஸ்டிக் பைப்பாகவும் அவங்க தயாரித்து தராங்க. இந்த வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, கைவினைப் பொருட்கள் செய்கிறது, R O service, electrical electronics videos அனைத்து வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு இன்ச் பைப் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மிஷினில் தயார் பண்ணி அங்கே கப்ளிங் போட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.